Sirakadikka Aasai சீரியலில் பயங்கரமாக ஒரு ட்விஸ்ட்டு, அடுத்ததாக என்ன நடக்க போகுது இந்த மாதிரியா முத்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ பிரச்சனை நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறது குறித்த டீட்டெயில்ஸ் இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியல் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பிளேஸில் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். இதில் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முத்துவால் ரோகிணி அண்ட் ஸ்ருதியோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் பிரச்சனை ஏற்படுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் ரசிகர்கள் இருக்கிற நிலையில் இந்த சீரியலில் முத்துவா நடிக்கிற நடிகர் வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் வந்துட்டு நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஃபோட்டோஸை பார்க்கும்போது அங்கே பிரச்சனை நடந்ததற்கான எந்த அறிகுறிகளுமே இல்லை. ஆனால் அதை தொடர்ந்து இந்த சீரியலில் ஸ்ருதியா நடிக்கிற நடிகை பிரீதா பார்த்தீங்கன்னா ஒரு சில லேட்டஸ்ட்டு ஃபோட்டோஷூட் ஃபோட்டோக்களை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ்ஸில் இருக்கிறது போன்ற காட்சிகள் இருக்கிற நிலையில் ஸ்ருதி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே பார்த்தீங்கன்னா எழுந்துட்டு வருது. வகையில் இப்போ இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு கட்டத்தில் இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வத்தில் தான் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சீரியலில் முத்து எதுக்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் குழந்தையாக இருக்கும்போது போனார் அப்படிங்கிற எதிர்பார்ப்புமே பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அதே நேரத்தில் அந்த ஃப்ளாஷ்பேக் உடையிறதுக்கு முன்னாடி ரோகிணி விஜயா கிட்ட மாட்டிடுவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ ரசிகர்கள் கிட்ட ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. இப்படியான நிலையில் இப்போ ஸ்ருதி அண்ட் ரோகிணியோட தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனில் முத்துவை வச்சு பிரச்சனை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரியா மண்டபத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய சதியே நடந்துக்கிட்டு இருக்கும்போது இதில் முத்து சிக்கிடக்கூடாது, முத்து தான் நேர்மையான ஒரு மனிதராக இருக்கிறாரு, அதனால் அவருடைய கோபத்தை வச்சு இங்கே பலருமே குளிர்காய பார்க்குறாங்க, அதனால் அது நடக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. அதே நேரத்தில் சீரியல் தரப்பினர்கள் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யத்துக்காக என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்களோ அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ இப்படியான நிலையில தான் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இந்த சீரியலில் முத்துவா நடிக்கிற நடிகர் வெற்றி வசந்த் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோக்களை வெளியிட்டு நான் இந்த மூமெண்ட்டை மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாரு. அதில் ஸ்ருதி அண்ட் ரோகிணி தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருக்குது. ரெண்டு பேருடைய கழுத்துலையுமே மஞ்சள் தாலி இருக்குது, கன்னத்துலையும் மஞ்சள் சந்தனம் எல்லாமே பூசப்பட்டிருந்துச்சு. இதனால் ஃபங்க்ஷன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ஃபங்க்ஷனில் யாரால் பிரச்சனை ஏற்பட்டது அப்படிங்கிற கேள்விகள் தான் பெருசாகவே இருக்குது. ஏன்னா ஃபங்க்ஷனில் பிரச்சனை ஏற்பட்டதால் ரோகிணியோட அப்பா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரலை அப்படிங்கிறத ரோகிணியால் சமாளிக்க முடியும். ஆனால் ரோகிணி இந்த டைம் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா சீரியலில் பாதி கதை முடிவுக்கு வந்துடும். அதனால் ரோகிணி இப்போ மாட்டுறதுக்கு சான்ஸே இல்லை. அதே நேரத்தில் அப்போது ரோகிணி எப்படி தன்னுடைய அப்பா விஷயத்தில் சிக்காமல் தப்பிச்சாங்க அப்படிங்கிற கேள்விகளும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் எழலாம். ஆனால் இங்கே கண்டிப்பாக முத்துவோ அப்படி இல்லைன்னா முத்துவுக்கு ஆதரவாக மீனாவோ ஏதாச்சும் பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் தெரியுது. காரணம், இப்போது இந்த சீரியலில் ஸ்ருதியா நடிக்கிற நடிகை பிரீதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஸ்டைலிஷாக இருக்கிற ஒரு சில ஃபோட்டோக்களை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோக்களில் இருக்கிற பேக்ரவுண்டை பார்த்தா அது ஸ்ருதியோட வீடு போல தான் இருக்குது. ஆனால் ஸ்ருதி அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. இதனால் கண்டிப்பாக பிரச்சனை நடந்திருக்குது. இதனால் ரவியும் ஸ்ருதியும் அம்மா வீட்டில் போய் இருக்கிற நிலையில் மீனாவையும் முத்துவையும் வீட்டை விட்டு துரத்துறதுக்காக விஜயா அடுத்த பிளான் போடுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.